தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக எம்எல்ஏக்கள் 18 பேர் கட்சியிலிருந்து விலகல். அதிமுக எம்எல்ஏக்கள் 18 பேர் கட்சியிலிருந்து விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அதிமுக பிளவுபட்டது. எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் ஒருங்கிணைந்து அதிமுகவின் பொறுப்பாளர்களாக மாறினர். டிடிவி தினகரன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஆனால் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் 18 பேர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தனர். எடப்பாடி பழனிசாமிக்கு அளித்து வந்த ஆதரவை விலக்கி கொண்டனர். கவர்னருக்கும் கடிதம் அனுப்பினர். அவர்கள் டிடிவி தினகரன் பக்கம் சென்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சபாநாயகர் தனபாலிடம் 18 சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி இழப்பு செய்யுமாறு மனு கொடுத்தார். 18 சட்டமன்ற உறுப்பினர்களையும் தகுதி இழப்பு செய்தார் சபாநாயகர். ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. நீதிமன்றம் சபாநாயகரின் தீர்ப்பை உறுதி செய்தது. 18 சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய பதவியை இழந்தனர். 2019ஆம் ஆண்டு அந்த தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. மீண்டும் அவர்கள் டிடிவி தினகரன் கட்சி சார்பில் போட்டியிட்டார்கள். ஆனால் வெற்றி பெறவில்லை.